Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் சுதந்திர தினம் தமிழ் மக்களுக்கு கரிநாள். பேரணியில் கலந்து கொள்ளுமாறு தாயக செயலணியின் அழைப்பு. டக்ளஸ் தேவானந்தா விவகாரம், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யவில்லை என முன்னணி கேள்வி. மன்னாரில் கரையோர பிரதேசங்களில் உட்புகுந்த கடல் நீர், கவலை வெளியிடும் கடற்றொழிலாளர்கள். நுவரெலியா கிரகரி வாவியில் விபத்துக்குள்ளான விமானம், பல்வேறு சிரமத்திற்கு மத்தியில் மீட்பு. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை உணவகங்களில் லஞ்சிட் பாவனைக்கு தடை, மீறினால் வியாபார உரிமம் இடைநிறுத்தம். ட்ரம்பை மகிழ்விக்கவே ஈரானில் போராட்டம், பின்வாங்க மாட்டோம் என அலிகமனி திட்டவட்டம்.
இனி விரிவான செய்திகள். தமிழ் மக்கள் திட்டமிட்டு அடக்கப்பட்டு வரும் நிலையில் இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக கடைபிடித்து அன்றைய தினம் பாரிய பேரணியை முன்னெடுப்பதாக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தாயக செயலணியின் ஏற்பாட்டில் பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி வடக்கு கிழக்கு பகுதிகளில் குடிசார் செயற்பாட்டாளர்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம், பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஆகியன இணைந்து குறித்த பேரணியை முன்னெடுக்க உள்ளதாக குடிசார் சமூக செயற்பாட்டாளர் இருதயம் செல்வகுமார் தெரிவித்துள்ளார்.
4/2/2026 Sri Lanka வின் சுதந்திர தினம், தமிழர் தேசத்தின் கரிநாள். 4/2/1948 அன்று பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியாளர்கள் ஆட்சி அதிகாரம் அனைத்தையும் சிங்கள பௌத்த பேரினவாதத்திடம் ஒப்படைத்த நாள். அந்நாளிலிருந்து தமிழர் தாயகத்தில் தமிழ் தேசிய மக்களாகிய நாம் திட்டமிட்டு அடக்கப்பட்டு இனப்படுகொலைகளுக்கு ஆளாகி ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எனவே வருகின்ற 4/2/2026 அன்றைய நாளை கரிநாளாக பிரகடனப்படுத்தி பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தலைமையேற்று இணைந்து நடத்தும் பேரணியில் பின்வரும் கோரிக்கைகளை வலியுறுத்துகின்றோம். ஒன்று, வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பூர்வீக தாயகம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும். மூன்றாவது, தமிழ் மக்களின் பாதுகாப்பு மற்றும் உரிமைகளை உறுதி செய்யும் வகையில் தமிழ் மக்களின் தேசிய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும். கரிநாள் போராட்டம் 4ஆம் தேதி 2வது மாதம் 2026 புதன்கிழமை காலை 10 மணிக்கு தமிழர் தாயகத்தில் கிளிநொச்சி மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் நடைபெறும். இந்த போராட்டம் வெற்றியடைய அனைத்து ஊடகங்களும் அமைப்புகளும், குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், மாணவர் அமைப்புகள், வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் சங்கம், பட்டதாரிகள் சங்கம், சிவில் அமைப்புகள், மத அமைப்புகள், வர்த்தக சங்கங்கள், கடல் தொழிலாளர் சங்கங்கள், விவசாய சங்கங்கள், போக்குவரத்து கழகங்கள், விளையாட்டுக் கழகங்கள், உள்ளூர் சங்கங்கள், புத்திஜீவிகள் மற்றும் பொதுமக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவரது பேராதரவையும் ஒத்துழைப்பையும் வேண்டி நிற்கின்றோம்.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற 4வது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் 52வது ஆண்டு நினைவேந்தல் இன்று காலை இடம்பெற்றது. சீரற்ற காலநிலைக்கு மத்தியிலும் இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் இன்று காலை யாழ்ப்பாணம் முற்றவெளியில் அமைந்துள்ள உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவாலயத்தில் நினைவேந்தல் உணர்வுபூர்வமாக நடைபெற்றது. இந்த நினைவேந்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, உள்ளூராட்சி சபைகளின் தவிசாளர்கள், உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். 1974ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் திகதி தொடக்கம் 10ஆம் திகதி வரை யாழ் வீரசிங்க மண்டபத்தில் நடைபெற்ற 4வது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் ஏற்பட்ட கலவரத்தில் 9 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். உலகளாவிய ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மாநாட்டை யாழ்ப்பாணத்தில் நடத்த விடாமல் அப்போதைய ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க தலைமையிலான அரசு காவல்துறையினரை அனுப்பி கலவரத்தை ஏற்படுத்தியது. இதன்போது 9 தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அது மட்டுமன்றி தமிழர்கள் மனதில் நீங்காத வடுக்களாக இந்த படுகொலை சம்பவம் பதியப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மலையக தியாகிகள் தினம் இன்று பெருந்தோட்ட பகுதிகளில் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா நகர மத்தியில் கவிதா சதுக்கத்தில் அமைக்கப்பட்டுள்ள மலையக தியாகிகள் திடலுக்கு மலர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் இன்று நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது முன்னாள் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய மாகாண சபை உறுப்பினர் ஆர். ராஜாராம், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், இளைஞர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். 1940ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் திகதி சம்பள போராட்டத்திற்காக உயிர்நீத்த முல்லோயா கோவிந்தன் முதலாவது மலையக தியாகியாக இந்த நினைவு தூபியில் பெயர் பதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. Sri lanka வின் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா எவ்வாறு இவ்வளவு விரைவாக வெளியே வர முடிந்துள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கேள்வி எழுப்பியுள்ளது. ஏன் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை எனவும் கேள்வி எழுப்பியுள்ளது.
2001ஆம் ஆண்டு இராணுவத்தால் முன்னாள் அமைச்சரின் பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி 2019ஆம் ஆண்டு குற்றவாளி மாகந்துரே மதுசின் விசாரணையின் போது கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக Sri Lanka வின் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டு நேற்றைய தினம் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் எவ்வாறு இவ்வளவு விரைவாக வெளியே வர முடிந்துள்ளதாகவும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இதே வழிமுறையில் பல வருடங்களாக சிறையில் வாடும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய தேசிய மக்கள் சக்தி தயாரா எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வெறும் ஆயுத மோசடியோடு மாத்திரம் தொடர்புபட்ட சாதாரண குற்றவாளி கிடையாது எனவும் ஊடக பேச்சாளர் சுகாஸ் அவரது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு ஏறாவூர் காவல்துறை பிரிவில் உள்ள மீராகேணி தனியார் காணி ஒன்றில் ஆயுதங்களை தேடி மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் எந்த பொருட்களும் மீட்கப்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஏறாவூர் காவல்துறையினர் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து நிலத்தை தோண்டும் நடவடிக்கையினை முன்னெடுத்த நிலையில் எந்த பொருட்களையும் மீட்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைவிடப்பட்டுள்ள தனியார் காணியில் ஆயுதங்களை புதைத்து வைத்திருப்பதாக இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலொன்றின் அடிப்படையில் அதனை தோண்டி சோதனை செய்வதற்காக ஏறாவூர் நீதவான் நீதிமன்றில் காவல்துறையினர் அனுமதியை பெற்றனர். இதனையடுத்து குறித்த காணியில் அடையாளமிடப்பட்ட நிலத்தை இன்று காலை 9 மணிக்கு ஏறாவூர் காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் கிராம உத்தியோகத்தர் உட்பட தொடர்புடைய திணைக்கள அதிகாரிகள் முன்னிலையில் பைக்கோ இயந்திரம் கொண்டு காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து தோண்டி சோதனையிட்டனர். இந்த சோதனையில் எந்தவிதமான ஆயுதங்களோ பொருட்களோ மீட்கப்படாத நிலையில் தோண்டிய குழியை மண் போட்டு மூடியுள்ளனர். யாழ்ப்பாணம் காரைநகரில் Sri Lanka வின் முன்னாள் இந்து கலாச்சார அமைச்சர் தியாகராஜா மகேஸ்வரனின் பெயர் பொறிக்கப்பட்ட பலகை ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. Sri Lanka வின் முன்னாள் இந்து கலாச்சார அமைச்சர் தியாகராஜா மகேஸ்வரனின் பிறந்த தினமான இன்றைய தினம் குறித்த பெயர் பலகை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. காரைநகர் பிரதேச சபையின் முன்னாள் உபதவிசாளர் பாலச்சந்திரனால் 2018ஆம் ஆண்டு காரைநகர் சின்னாளடி வீதியை முன்னாள் இந்து கலாச்சார அமைச்சரின் நினைவாக மகேஸ்வரன் வீதியாக மாற்றக்கோரி சபையில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் 2022 டிசம்பர் மாதம் வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டு தற்போதைய காரைநகர் பிரதேச சபையின் உறுப்பினர் செந்தூரனின் வேண்டுகோளுக்கிணங்க மகேஸ்வரனின் பிறந்த தினமான இன்று குறித்த பெயர் பலகை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் பிரதேச சபை தவிசாளர் கிருஷ்ணன் கோவிந்தராஜ், உபதவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் பொதுமக்களின் பங்கு பெற்றலுடன் வீதிக்கான பெயர் பலகை திரைநீக்கம் செய்து திறந்து வைக்கப்பட்டது. இலங்கையில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மன்னார் மாவட்டத்தில் உள்ள கரையோர பகுதிகளில் கடல் நீர் உட்புகுந்துள்ளது.
மன்னாரில் பள்ளிமுனை, பனங்கட்டு, எமில் நகர் உள்ளிட்ட கடற்கரையோர பகுதிகளில் இவ்வாறு கடல் நீர் உட்புகுந்துள்ளது. மேலும் மாவட்டத்தில் உள்ள கடற்றொழிலாளர்கள் அறிவுறுத்தல்களுக்கு அமைவாக இன்றைய தினம் காலை முதல் மறு அறிவித்தல் வரை கடற்றொழிலுக்கு செல்லவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அசாதாரண வானிலையால் பலத்த காற்று மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக விடத்தல் தீவுத்துறையூடாக கடற்தொழிலுக்கு செல்லும் மீனவர்கள் கடல் தொழிலுக்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கவலை வெளியிட்டுள்ளனர். நுவரெலியா கிரகரி வாவியில் விபத்துக்குள்ளான நீர் விமானம் பல்வேறு சிரமத்திற்கு மத்தியில் மீட்டெடுக்கப்பட்டது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான அதி உயர் தொழில்நுட்பத்துடன் கூடிய குறித்த நீர் விமானம் பாரந்தூக்கி வாகனங்கள் மூலம் கரைக்கு இழுத்து தூக்கி எடுக்கப்பட்டது. எனினும் மீட்பு பணியின் போதும் விபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்திலும் குறித்த விமானத்திற்கு கடுமையாக சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் அதிகாரிகள் மேற்கொண்ட பரிசோதனையின் பின்னர் நுவரெலியா காவல்துறை உயிர்காப்பாளர்கள், விமானப்படை அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் மற்றும் கிரகரி வாவி படகு சவாரி வீரர்கள் ஆகியோர் இணைந்து வாவியில் விபத்துக்குள்ளான விமானத்தை பல்வேறு சிரமத்திற்கு மத்தியில் மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியாவில் தற்போது நிலவி வரும் பனி மற்றும் மோசமான வானிலை காரணமாகவும் கிரகரி வாவியில் சேறும் சகதியும் தேங்கியுள்ளதால் மீட்பு பணியை மேற்கொள்வதில் கடந்த 8ஆம் திகதி சற்று தாமதம் ஏற்பட்டிருந்தது. விமானம் விபத்துக்குள்ளானதற்கான உரிய காரணம் இதுவரை தெரிய வரவில்லை. இது பற்றி விசாரணை செய்வதற்கு தனிப்பட்ட குழு ஒன்று நியமனம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த விபத்தில் அதிலிருந்த 2 விமானிகள் காயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை நகரசபைக்குட்பட்ட உணவகங்களில் லஞ்சிட் பயன்படுத்த முற்றாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதையும் மீறி பயன்படுத்தினால் குறித்த உணவக வியாபார உரிமம் இடைநிறுத்தப்படும் எனவும் நகரசபை அறிவித்துள்ளது. எதிர்வரும் 15ஆம் தேதி வரை மாற்று ஏற்பாடுகளுக்காக கால அவகாசம் வழங்கப்படும் எனவும் ஜனவரி 16 முதல் இது நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்டிருந்த மட்டக்களப்பு கொழும்பு கடுகதி புகையிரத நேரடி சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அசாதாரண சூழ்நிலை காரணமாக கடந்த 7 வாரங்களுக்கு மேலாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த புலத்தேசி கடுகதி புகையிரத சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு போக்குவரத்து அமைச்சருக்கு விடுத்த வேண்டுகோளின் பெயரில் இந்த புகையிரத சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வார இறுதியில் பொதுமக்களின் நலன் கொண்டு ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த சேவையானது வெள்ளிக்கிழமை நண்பகல் கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கான கடுகதி சேவையை முன்னெடுத்திருந்தது. மட்டக்களப்பிலிருந்து மீண்டும் நாளைய தினம் நண்பகல் கொழும்புக்கான கடுகதி சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. கிழக்கு மாகாண சுற்றுலாத்துறையை கட்டியெழுப்பும் நோக்குடன் டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்டிருந்த புகையிரத சேவை கட்டம் கட்டமாக அபிவிருத்தி பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. எதிர்காலத்தில் பொதுமக்கள், மாணவர்களின் நலன் கருதி இந்த சேவையானது மேலும் விஸ்தரிக்கப்பட உள்ளதாக புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி தனங்கிளப்பு பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபட்ட 4 வாகனங்களுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தனங்கிளப்பு பகுதியில் சட்டவிரோத மணல் அகழ்வு இடம்பெறுவதாக கிடைத்த தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு சாவகச்சேரி காவல்துறையினர் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையினை மேற்கொண்டுள்ளனர். குறித்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது 2 கனரக வாகனங்கள், 2 உளவு இயந்திரங்கள், மண்ணகழ்வுக்காக பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள் ஆகியவற்றை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த நிலையில் கைதானவர்களையும் சான்று பொருட்களையும் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை சாவகச்சேரி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனநாயகன் படத்தை வெளியிட படக்குழு உச்சநீதிமன்றத்தை நாடியுள்ளது. இதனைத் தொடர்ந்து தயாரிப்பாளர் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மேன்முறையீட்டில் தங்களது தரப்பு பாதிப்புகளை படக்குழு விவரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனநாயகன் படம் தொடர்பாக எதிர்வரும் 21ஆம் தேதி மீண்டும் விசாரணை நடைபெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஈரானில் பொருளாதார நெருக்கடி, விலைவாசி உயர்வு ஆகியவற்றால் அரசு மற்றும் உச்சத்தலைவர் அயதுல்லா அலி கமேனிக்கு எதிராக போராட்டங்கள் நடந்து வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் வீழ்ச்சியடைவார் எனவும் சில போராட்டக்காரர்கள் அமெரிக்காவின் தயவை பெறுவதற்காகவே செயற்படுவதாகவும் அயதுல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளார். அயதுல்லா அலி கமேனிக்கு எதிரான போராட்டத்தில் பாதுகாப்பு படைக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு 62 பேர் பலியாகியுள்ள நிலையில் அங்கு போராட்டங்கள் தொடர்ந்து தீவிரமடைந்து வருகிறது. ஈரானில் போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினால் அமெரிக்கா தலையிடும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார். இந்த நிலையில் ட்ரம்புக்கு ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். உலகின் சர்வ அதிகாரிகளும் ஆணவ ஆட்சியாளர்களும் தங்கள் ஆணவத்தின் உச்சத்தில் இருந்தபோது தங்கள் வீழ்ச்சியை கண்டதாகவும் அதேபோல ட்ரம்பும் வீழ்ச்சியடைவார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரானில் போராட்டத்தை அமெரிக்கா தூண்டிவிட்டு அமைதியின்மையை ஏற்படுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சில போராட்டக்காரர்கள் அமெரிக்காவின் தயவை பெறுவதற்காகவே செயற்படுவதாகவும் ட்ரம்பின் கைகள் ஈரானியர்களின் இரத்தத்தால் கரைபடிந்துள்ளதாகவும் இவ்விவகாரத்தில் ஈரான் ஒருபோதும் பின்வாங்காது எனவும் அயதுல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் சுதந்திர தினம் தமிழ் மக்களுக்கு கரிநாள். பேரணியில் கலந்து கொள்ளுமாறு தாயக செயலணியின் அழைப்பு. டக்ளஸ் தேவானந்தா விவகாரம் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யவில்லை என முன்னணி கேள்வி. மன்னாரில் கரையோர பிரதேசங்களில் உட்புகுந்த கடல் நீர், கவலை வெளியிடும் கடற்றொழிலாளர்கள். நுவரெலியா கிரகரி வாவியில் விபத்துக்குள்ளான விமானம் பல்வேறு சிரமத்திற்கு மத்தியில் மீட்பு.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை உணவகங்களில் லஞ்சிட் பாவனைக்கு தடை, மீறினால் வியாபார உரிமம் இடைநிறுத்தம். ட்ரம்பை மகிழ்விக்கவே ஈரானில் போராட்டம், பின்வாங்க மாட்டோம் என அலிகமனி திட்டவட்டம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.